Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து உலகத்தில் நடந்துட்டு இருக்க ஒரு பயங்கரமான சம்பவத்தை பற்றி தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். சவுதி அரேபியாவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்தில் மட்டும் மொத்தம் இரநூத்தி எழுபத்தி நாலு பேருக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. இதில் இன்னும் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னா, அதில் நூறு பேர் வந்து வெளிநாட்டை சேர்ந்தவங்க, வேற வேற நாட்டிலேருந்து அங்கே வந்தவங்க. ஸோ இந்த விஷயம் அப்படிங்கிறது இப்போ வேர்ல்டு வைடு வந்து ஒரு ஷாக் வேவை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய நம்பர்ஸ் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி உலகம் பார்த்ததே கிடையாது. என்ன காரணத்துக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இது சம்பந்தமா சவுதி அரேபியா ஆல்ரெடி ஒரு நம்பர்ஸ் வச்சிருப்பாங்களா அப்படி பார்த்தோம் அப்படின்னா, ஆவரேஜாவே அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு லாஸ்ட் ஒரு டென் டுவெண்ட்டி இயர்ஸா வந்து முப்பத்தி நாலு பேருக்கு இந்த மரண தண்டனை அப்படிங்கிறத கொடுத்துட்டு தான் இருந்திருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொஞ்சம் அதிகமாயிருக்கு, இருபத்தி மூணுல இன்னும் அதிகமாயிருக்கு. பட் இருபத்தி நாலு நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணை விட ரொம்ப பெரிய நம்பர்ஸா இருக்கு. இன்னும் இருபத்தி நாலு முடியவே இல்லை. அதுக்குள்ள இத்தனை பேருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே ஒரு ஷாக்கை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் இந்த நம்பர் ஒன்ல இந்த யார் அதிக மரண தண்டனை கொடுக்குற நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா சைனா, ஈரான் மாதிரி நாடுகள் தான் இருந்திருக்காங்க. பட் அதுக்கு கீழே தான் சவுதி அரேபியா இருந்திருக்காங்க. பட் இந்த இந்த வருஷம் வந்து அந்த நம்பர்ஸ் வந்து ரொம்பவே பெருசா மாறி இருக்கு. என்ன காரணத்துக்காக இவ்வளவு பேருக்கு இந்த மரண தண்டனை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இதுல இந்த இரநூத்தி எழுபத்தி நாலுல அதிகப்படியான நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த போதைப் பொருள் கடத்தல், இல்லை அங்கே வாங்கி விற்கிறது, இல்லை வந்து அங்கேயே வேலை பார்த்துக்கிட்டு ரெண்டு பேருக்கும் இடையில இந்த டீலிங் பார்த்து விடுறது, இதை மாதிரி விஷயங்களால சிக்கினவங்க தான் இதுல அதிக பேர் இருக்காங்க. இந்த கொலை குற்றத்துல மாட்டினவங்க அதெல்லாம் செகண்ட், அதெல்லாம் அந்த நம்பர்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. பட் இந்த போதைப் பொருள் சம்பந்தமா சிக்கினவங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப அதிகமா இந்த மரண தண்டனை அந்த லிஸ்ட்டுக்குள்ள வந்திருக்காங்க. நமக்கு தெரியும் அரபு நாடுகள்ல வந்து போதைப் பொருளை எப்படி பார்ப்பாங்க, அது வந்து அவங்க மனசுலேருந்து வெறுக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அதை மாதிரி விஷயங்களுக்கு ஆல்ரெடி அங்கே வந்து ரொம்ப கடுமையான தண்டனைகள் இருக்கு அப்படின்னு தெரியும். இருந்துமே இவ்வளவு பேர் சிக்கியிருக்காங்க. இப்போ இவ்வளவு பேருக்கு மரண தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியறதுக்குள்ள இந்த நம்பர்ஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட் கூட தொடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கடுமையான சட்டங்களை வந்து சவுதி அரேபியாவில் ஃபாலோ பண்றாங்க. பட் அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா அப்படின்னு கண்டிப்பா நம்மளால சொல்ல முடியாது. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய அந்த கவர்மெண்ட்டுக்கு தான் தெரியும். ஏன்னா இவ்வளவு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் ஃபாலோ பண்ணியுமே அங்க வந்து இந்த மாதிரி தவறுகள் இன்னும் நடக்குது அப்படின்னா, வெளிநாடுகள்லேருந்து நிறைய பேர் நூறு பேர் அங்க வந்து இதை மாதிரி மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா யோசிச்சு பாருங்க எவ்வளவு ட்ரக் வந்து அங்கே வந்து சர்க்குலேட் ஆகுது. அதனாலதான் இதை மாதிரி தண்டனைகள் கொடுக்கப்படுது அப்படின்னு. நம்ம இந்தியா மாதிரி நாடுகளில் வந்து ஒரே ஒருத்தருக்கு, ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கே நம்ம மரண தண்டனை கொடுக்கணும், அது எவ்வளவு பெரிய குற்றமா இருந்தாலும் ஒரு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். நிறைய விஷயங்கள் வந்து மாறி மாறி பல வருஷங்கள் கழிச்சு தான் அது சாத்தியப்படும். ஆனால் வெளிநாட்டை சேர்ந்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்குலாம் இந்தியாவில் ஒரு தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி அதை மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு கொடுத்ததே இல்லை, நான் அதை மாதிரி கேள்விப்பட்டதே கிடையாது. பட் ஒரு நாடு வந்து ஒரே வருஷத்துல நூறு பேருக்கு கொடுக்கக்கூடிய நாடும் இருக்கு. என்னத்துக்காக கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் பிரச்சனை.
விஷயமே. ஏன்னா ட்ரக்குக்கு எதிராக அவங்க வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. பட் இந்தியா அந்த அளவுக்கு ட்ரக்குக்கு எதிராக ஸ்ட்ராங்காக நிற்கிறோமா அப்படின்னா எனக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. ஏன்னா ரீசெண்ட் இயர்ஸாக ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக வந்து நம்ம கேள்விப்படுற பேர்லாம் இருக்குல்ல, இந்த ட்ரக் சம்மந்தமாக சிந்தட்டிக் ட்ரக்கு இல்லை மெத்தஃபெட்டமின் அப்படின்னு எது ஏதோ பேர்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த பேர்லாம் கேட்குறப்போ நம்ம காமனாக தெரிஞ்ச இந்த கஞ்சா, ஹெராயின் இதெல்லாம் தாண்டி என்ன எங்கெங்கேயோ போயிட்டுருக்கு, இவ்வளோ சர்க்குலேட் ஆகுது அப்படிங்கிறப்போ இந்தியாவிலையுமே இதை மாதிரி ட்ரக்குக்கு அகைன்ஸ்டாக வந்து ஒரு சட்டம் வந்து கொண்டு வரணும். இப்போ ஆல்ரெடி இருக்குது, ஆனால் அதோட பெரிய அதிகபட்ச தண்டனை எதுவுமே இருக்காது. மூணு மாசத்துல பெயில் வாங்கிட்டு வெளியில வந்துருவாங்க. அந்த அளவுக்கு தான் அந்த தண்டனை அப்படிங்கிறத பார்க்குறோம். அதிகபட்சமாக ஒரு கடுமையான தண்டனை தொடர்ச்சியாக பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் போடுவாங்க, இல்லை வந்து ஒரு குண்டாஸில் போடுவாங்க. இதை மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். பட் அதை தாண்டி இந்தியாவில் வந்து ஒரு பெரிய, அதாவது இன்னும் ஃபியூச்சரில் வந்து இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துலையோ பத்து வருஷத்துலையோ இந்தியா வந்து ஒரு ட்ரக்கு அதிகமாக சர்க்குலேட் ஆகக்கூடிய ஒரு கண்ட்ரி அந்த லிஸ்ட்டில் வராமல் இருக்கணும் அப்படின்னா இதுக்கு ஒரு கடுமையான சட்டங்கள் வேணும் அப்படின்னு நினச்சேன். இந்த நியூஸை பார்த்த உடனே அதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? இந்தியாவில் ட்ரக் சர்க்குலேட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கா? இருக்குது அப்படின்னா அதை குறைக்கிறதுக்கு இந்தியாவில் எதை மாதிரியான விஷயங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். See you on next video. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.